Murugesan பேசுகிறேங்க. இவங்க ஒரு வீட்டுக்கு போயிருந்தேங்க. அங்கே வீட்டு தோட்டம் வச்சுருந்தாங்க. அந்த தோட்டம் சின்ன தோட்டம் தான் வச்சுருந்தாங்க. அழகழகு செடி பூராமே மருத்துவ குணம் வாய்ந்த செடியை மருந்து செடியாக தான் வச்சுருந்தாங்க. பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மருந்து செடி வீட்டில் வளர்க்குறது ரொம்ப விசேஷங்க. நம்ம அச்சுன்னு ஒரு தலைவலி வருது, மண்டை வலி வருதுன்னா உடனேக்கு உடனே மருந்து தயார் பண்ணு. இதெல்லாம் பாருங்க, மாதுளம்பழம் அப்படியே உடனே தட்டி கஷாயம் போட்டு குடித்தா நோய் தீரும். ஆண்மை பெருக்கம், ஆண்மை எல்லாம் குறைய இருக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழம் பிஞ்சு சாப்பிட்லாம். வகுத்த வலியெல்லாம் நல்லா கேட்கும். அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து ஒரு மருதாணி செடி வச்சுருந்தாங்க, மரம். அந்த மருதாணி வந்து பூவெடுக்கிற மருதாணி. அந்த பூவெடுக்கிற மருதாணி மரம் வீட்டில் இருந்தால் அந்த மரத்தை ஒடிக்கக்கூடாது, வெட்டக்கூடாது, இலை மட்டும்தான் பறிக்கணும். அந்த காயை வந்து எண்ணெயில் காய்ச்சி போட்டு தேய்ச்சி குளித்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. ஒரு டிசைன் டிசைனாக செடி வச்சுருந்தாங்க.
உங்களுக்காண்டி ஒரு குட்டி வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க. Valarmathi.